பண வரவுக்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். இந்த நம்பர்ஸ் வேல்யூக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டு. மனித ஆற்றலோடு இந்த நம்பருடைய ஆற்றலும் சேர்ந்துச்சுனாக்கா நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கும். இது மணி ஃப்ளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே உங்களுக்கு பண வரவு வர தொடங்குறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும், கடன் தீர ஆரம்பிக்கும். வேண்டாம் வெறுப்பாக செய்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன் அப்படின்னா சொல்லுவாங்க, கை கண்ட வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கை கண்டுனா மெய் கண்ட வித்தையாக இருக்க வேண்டும், சரணாகதியோடு இருக்க வேண்டும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பண வரவுக்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். இந்த நம்பர்ஸ் வேல்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டு. நம்பர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நியூமராலஜிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனித ஆற்றலோடு இந்த நம்பருடைய ஆற்றலும் சேர்ந்துச்சுனாக்கா நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரிக்லிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எனர்ஜியை வந்து நம்ம இன்டியூஸ் பண்ணுறோம், அதாவது ஸ்டிமுலேட் பண்ணுறோம். நம்மளுடைய எனர்ஜின்னு ஒன்று இருக்குது, அது ஆறா பெருக்கத்தோடு சேர்ந்தால் நல்ல விஷயமே நடக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பேர்லாம் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி படி பார்த்து வைப்பாங்க. ஸோ நம்பருக்கு வரணும் 6 3 7 8 இந்த மாதிரி தகுந்த மாதிரி அந்த பேர்லாம் வைக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எனர்ஜி வைஸ் நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே இறக்கக்கூடிய எனர்ஜிக்கு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் பண்ணணும். ஸோ இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது மணி ஃப்ளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நம்பர் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி அட்ராக்ஷன் நம்பர்ஸ் ஒன்று இருப்பாங்க. ஸோ அதில் ஒரு 4 நம்பர்ஸ் மட்டும் நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு நம்பரும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எழுதினாலே போதும். எதில் எழுதுகிறோம்? பிரியாணி இலையில எழுதுகிறோம். பிரியாணி இலைன்னா நம்ம பிரியாணிக்கு போடுவாங்க இல்லையா அந்த இலை, அதுக்காக இப்போ ஈஸியாக புரியுங்கிறதுக்கு தான் பிரியாணி இலை அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நச்சுத்தன்மையை அளிக்கக்கூடிய சக்தி உண்டு பிரியாணி இலை. அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் போக்குவதும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை தான். பிரியாணி இலை காஞ்சதாகவே கிடைக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறோம், நல்லா குளிச்சுட்டு ஒரு நம்பர், நான் உங்களுக்கு ஒவ்வொரு நம்பரை நான் சொல்கிறேன், 4 நம்பர் 4 செட்டு கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு செட்டு பிரியாணியில் எழுதுகிறோம். இந்த ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் இல்லைன்னா காப்பர் பவுல், இந்த ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டா போதுமான விஷயம் தான். பிளாஸ்டிக் வேண்டாம், அதே மாதிரி இரும்பு வேண்டாம். ஸோ மேக்ஸிமம் கிளாஸ்னால் சூப்பராக இருக்கும், ஏன்னா அது எனர்ஜி வந்து இன்ஃப்ளோட் ஆகும். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு பிரியாணி இலையில் ஒரு நம்பர், மொத்தம் 4 நம்பர் நான் தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து 3 நம்பர், மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றே கூட்டுத்தொகையில் வரும். நான் அது மாதிரி 3 3 நம்பரை 4 செட்டு தருவேன், 4 ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பவுலில் பிரியாணி இலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நம்பர் 3 நம்பர் எழுதுறீங்க. எனக்கு பண வரவு அதிகமாக வர வேண்டும், எனக்கு நினச்ச காரியத்துக்கு பணம் வரணும் அப்படின்னு மட்டும் எழுதி உள்ளே போட்டு மேலே ஏதாவது ஒரு அட்டை இல்லாட்டினா அதுக்கான ஒரு மூடி இருந்தாலும் மூடி வச்சிடலாம். இது உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லைன்னா ஹால்லையோ எங்கே வேணாலும் வைக்கலாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 3 செட் நம்பர் இருக்கும். அதை ஒரு பிரியாணியில் எழுதி அதே மாதிரி தான் எனக்கு அதிக அளவில் பணம் வர வேண்டும் போட்டுறீங்க உள்ளார. இதுமாரி 4 ஞாயிற்றுக்கிழமை 4 செட்டு உள்ளே போட்டிருக்கீங்க. இப்போ 4 இலை உள்ளே போட்டிருப்பீங்க, மூடி வச்சிருங்க. மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த அரைச்சி குழம்புக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, பூசு மஞ்சள் கிடையாது, விரலி மஞ்சள், குழம்புக்கு போடுற மஞ்சள், விரலி மஞ்சள் குச்சி குச்சியாக இருக்கும். அதை வந்து ஒரு 4 பீஸ் உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இதை மூடி வச்சாலே போதுமான விஷயம்தான். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே உங்களுக்கு பண வரவு வர தொடங்குறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏதோ நம்மக்கிட்ட இருக்க முடிய ஒரு முக்கியமான ஒரு தடைகள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடைகள், பேக் சைடு, எதிரியின் பார்வை, சூழ்ச்சி, எது வேணாலும் இருந்துட்டு போகுது. அதெல்லாம் படிப்படியாக உடைக்கப்பட்டு உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும், கடன் தீர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பணம் கேட்டிருப்பீங்க, இல்லாட்டினா உங்களுக்கு வர வேண்டியது இருந்திருக்கும், லோன் போட்டிருப்பீங்க, என்ன வேணாலும் இருந்திருக்கும், லோன் போட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய அடைப்பு தீர தொடங்கினாலே உங்களுடைய எல்லா வகையான நன்மைகளும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும், உங்கள் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் கை கண்ட ஒரு பரிகாரம். நார்மலாகவே நம்ம பிரியாணி இலையில எனக்கு இது நடக்கணும்னு என்ன எழுதுறமோ அது எழுதணும். அதை ப்ளூ இலை, ப்ளூ ஸ்கெட்சில் எழுதணும். சில பேர் பிளாக்ல எழுதுறாங்க, பிளாக்ல எழுதக்கூடாது. ப்ளூ க்ரீன் எதை வேணாலும் எழுதலாம், பட் பிளாக் மட்டும் வேண்டாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் நம்பர் எழுதும்போது கூட நீங்கள் வந்து க்ரீன் ஸ்கெட்ச் இல்லாட்டினா ப்ளூ எழுதிக்கோங்க, பிளாக் வேண்டாம். ஸோ இதை மட்டும் நம்ம எடுத்தாலே போதுமான விஷயம். இது வந்து அந்த காலத்தில் உள்ளதை தான் சொன்னேன். எது எனக்கு நடக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி எழுதுறாங்க இல்லையா, பிரியாணியில் எழுதி சக்ஸஸ்ஃபுல் நிறையாவே வந்திருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி எழுதலை, நம்பர்ஸ் நமக்கு முக்கியமான நம்பர்ஸ், அதுவும் வைப்ரேஷனான நம்பர். நம்பருக்கே இயற்கையாகவே சக்தி உண்டு. அதை ஒரு சக்தியோடு சேர்க்கிறோம், அதுக்கப்புறம் மனசக்தியோடு சேர்க்கிறோம். இதெல்லாம் சேர்த்து செஞ்சால் மனசாந்தி அடையும். அப்போ எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும் பொழுது, அதுக்கான விஷயங்கள் விஷயம் போகும் பொழுது உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். ஏதோ ஒன்று நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும், என்னமோ தடை உடஞ்சிருக்கேப்பா, ஏதோ நம்ம பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ வர ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது, நல்ல நல்ல செய்திகள்லாம் வர ஆரம்பிக்குதுன்னு இந்த 4 வாரம் ஏன் ஒரே நேரத்தில் போட்டுறக்கூடாதான்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு வீக்குக்கும் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ஒரு நம்பரும் அந்த அக்குமுலேஷன் ஆஃப் எனர்ஜி வந்து அந்த கிளாஸ் பவுலில் ரொட்டேட் ஆகிருக்கும். அடுத்த ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும் இல்லையா, அது ரொட்டேட் ஆகணும். அதுக்கு ஒரு நம்பர் இருக்குது, ரொட்டேட் ஆகணும். 4 எனர்ஜியும் ரொட்டேட் ஆகும் பொழுது ஒளி பிளம்பாக, சக்தி பிளம்பாக ஒரு எனர்ஜி வந்து நிற்கும். அது கண்ணுக்கு அறியாமல் உங்கள் முன்னுக்கு வந்து நிற்கும். அந்த முன்னுக்கு தான் உங்களை முன்னேற்றத்துக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு சக்தியாக அமையும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். அதனால தான் எண் கணிதம், நியூமராலஜிக்கெலாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று இல்லை, அப்போலேருந்தே. அப்போது பாருங்க, ஒரு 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 ஃப்ரீக்வன்சிக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கும் ஒரு அழகுக்கும் ஒரு அளவுக்கும் ஒரு மேலே இருக்கக்கூடிய அந்த காந்த அலை, மின்காந்த அலை, மின்சார காந்தம்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அது நம்மளுடைய ஆறா உயிராற்றல் வளரும் பொழுது, அது பெருகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் மணி ஃப்ளோ பெருக ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான உண்மை. இந்த லாஜிக் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது செய்யுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காம இது செஞ்சு தான் பார்ப்போமே, இது எப்படின்னு பார்ப்போம்னு வேண்டா வெறுப்பாக செய்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன் அப்படின்னா சொல்லுவாங்க, கை கண்ட வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கை கண்டுனா மெய் கண்ட வித்தையாக இருக்க வேண்டும், சரணாகதியோடு இருக்க வேண்டும். இது எவ்வளோ செலவாயிர போகுது உங்களுக்கு? ரொம்ப சிம்பிள். உங்களோட ஒர்க் அவுட், உங்கள் நேரம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருக்கோம், மொபைல் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னாக்கா யாரோ ஒரு நல்லவங்க சொல்லியிருக்கலாம், முன்னோர்கள் சொல்லியிருக்கலாம், இது உங்களுக்கெல்லாம் பயன்படட்டுமே அப்படிங்கிறதுனால தான் இந்த பரிகாரங்களெல்லாம் தாண்டி உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்செல்லாம் பணம் உள்ளே வந்துடும் அப்படின்னாலும் என்ன தான் எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து எத்தனையோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க, பணம் உடனே வந்துருமா? எத்தனையோ பேர் வந்து பாருங்க கடுமையாக உடிச்சிட்டு காடு கரை தெரியாமல் கண்ணு முன்னு தெரியாமல் டே அண்ட் லைட் முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு உழைப்புக்கான பணம் உடனே யாருக்காவது கொடுத்துட்றாங்களா? சில பேர் பாருங்க, நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் ஒரு மாதம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணினேன், ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணேன், ஆனால் அந்த கம்பெனியில் என்கிட்ட பணமே வரல. அப்போ உழைப்புக்கான ஊதியம் எங்கே ஒரு இடத்துல ஸ்டக் ஆகுது. அப்போ நமக்கு முன்னாடி ஒரு தடை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு 90% வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வருவதில்லை, உழைப்புக்கேற்ற ஒரு ஃப்ரீக்குவன்சி எனக்கு வரதில்லை, வேண்டா விருப்பாக தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எல்லாம் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? அந்த கமெண்ட்டில் இதை படிச்சுட்டு உழைப்பு பண்ணால் பணம் வரும், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணால் வராதுன்னு பேசுகிற மக்களுக்கும் நான் இதை நான் சொல்லிக்கிறேன். ஏதோ ஒரு ரூபத்தில் யாருக்காவது ஒரு வீடியோ வரும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவிட்டியான சில விஷயங்கள், இதை மூட நம்பிக்கைன்னு சொல்ல வரல. உழைப்பும் முக்கியம், அதோட ஒரு பவுன்சர் உங்களுக்கு முன்னாடி ஒரு தடையை உடைக்கக்கூடிய ஆயுதமும் முக்கியம். நடு காட்டுக்குள்ளே போகிறீங்க, மிருகங்கள் இருக்குது, நீங்கள் ஒரு கத்தி எடுத்துகிட்டு போவீங்க பார்த்தீங்களா, ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆளை கூட்டி போவீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் பரிகாரம். எனக்கு வந்து தைரியம், மனசில் ஒரு தைரியம் இருக்குது, நான் காட்டுக்குள்ளே போயிட்டு வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புலி வருது, ஒரு சிங்கம் வருதுன்னா நீங்கள் வந்து அது ஏன்னா திரும்பி தான் ஓடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா எங்கேயாவது மரத்து மேலே இறக்கிற மாதிரி இருக்கும். ஆக நம்ம பின் வாங்குறோம் பார்த்தீங்களா. இதே ஒரு ஆயுதமோ பக்கத்தில் ஒரு ஆள் பலமோ இருந்துச்சுனாக்கா நம்ம போராடி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி தான் பக்கத்தில் ஒரு ஆள் பலமும் ஒரு ஆயுதமும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் பரிகாரங்கள் எல்லாமே. நீங்கள் உழைப்பும் பொழுது ஒரு தடை இருக்கும், அதில் மிகப்பெரிய ஒரு காரண காரியங்கள் இருக்கும். இதெல்லாம் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் பரிகாரங்கள் சொல்லும் பொழுது செய்யணும்னு ஆர்வப்படுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒருத்தவங்க பார்க்குறவங்க வந்து இதெல்லாம் ஏன் பண்ணுற, உழைச்சா போதும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதையும் சேர்த்து சொல்கிறேன். உழைப்பு மிகப்பெரிய முக்கியம், அதோட நமக்கு பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். போகிற வழியில் குன்றும் குழியும் நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய விஷயங்கள் தடைகள் இருக்கும், அதெல்லாம் உடைக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தோடு போனோம்னாக்கா நமக்காக கிடைக்கக்கூடிய சில லக்கெல்லாம் வந்து வேற யாருக்கோ பறி போயிட்டு இருக்கும். அதெல்லாம் நமக்காக கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம்லாம்.
இப்போ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னாக்கா, இந்த பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ நான் அதுக்கான நம்பர்ஸ்லாம் சொல்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கண்ணாடி பவுல் இல்லாட்டா காப்பர் பவுல் எடுத்துக்கிறீங்க. ஒவ்வொரு அந்த 3 நம்பர் இருக்கும், அதை பிரியாணியில் எழுதுகிறோம், அதுக்கெல்லாம் உள்ளே போட்டு மூடி வச்சிடுறோம். ஒரு மஞ்சள் நீங்கள் அன்றைக்கி ஒரு அதில் ஒரு மஞ்சள் போட்டாலும் ஓகே தான், இல்லை கடைசியாக போட்டாலும் ஓகே தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்பரை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பணம் வரும் பரிகாரம், கேஷ் ஃப்ளோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். முதல் ஞாயிற்றுக்கிழமை 318, அதாவது 318 அப்படின்னு ஒரு பிரியாணியில் எழுதிடுறோம். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறோம், இது வந்து எந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கலாம், தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சால் ரொம்ப நல்லது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா 612, 612, இது ஒரு ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது. மூணாவது ஞாயிற்றுக்கிழமை 518. இந்த 518ங்கிறது பார்த்தீங்கன்னா 518, இதுதான் வந்து மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டிய விஷயம். நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னாக்கா 714, 714, இதுதான் அந்த நம்பர். அப்போ 4 இலையில நம்ம எழுதி உள்ளே போட்டிருப்போம். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு அழகான ஈர்ப்பு உண்டு. மனசோடு சரணாகதியோடு செய்யும் ஒவ்வொரு பரிகாரமும் வெற்றியை கொடுக்கும். இப்படி 4 வாரம் அழகாக பண்ணிடுறோம். அதை அப்படியே பத்திரமா வச்சிருங்க. 4 மஞ்சள் விரலி மஞ்சள் உள்ளே போட்டு வச்சிருக்கோம். உங்களுக்கு பணம் வர தொடங்குது. இதை எப்பெல்லாம் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 வாரம் 3 வாரம் போகுது, இல்லாட்டினா மாதம் ஒரு முறை அந்த இலையை என்ன பண்ணுறோம், நம்ம ஓடும் தண்ணியில் இல்லாட்டினா நம்ம பேர்ன் பண்ணிவிட்டு புதுசாகவே நம்ம வந்து அழகாக எழுதலாம். இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வரணும். இது அதிகப்படியான செலவு எதுவுமே கிடையாது. மாதம் ஒரு முறை நம்ம இதை திருப்பி இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணணும். இது என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படிலாம் எந்த கணக்கும் கிடையாது. உங்களுக்கு இதை செஞ்சு முடிச்சு வச்சுட்டிங்களா, அடுத்த மாதம் அதாவது 30 டேஸ் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வரும். அந்த இலை பிரியாணி இலையெல்லாம் ஒன்று அழகாக எரிச்சு விட்டுடலாம், இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஓடும் தண்ணியில் விட்டுடலாம். இப்படி பண்ணிவிட்டு புதுசாக திருப்பி அதே மாதிரி பழைய மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கிறீங்க. இப்படி ரொட்டேஷனாக நம்ம பண்ணிட்டு வர நம்மளோட மாற்றங்கள் மிகப்பெரியதாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.